Thank you, Bhavana. That was cute performance. Next comes our playgroup star Lakshana to list the Tamil வருடங்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
என் பெயர் லக்ஷனா. சொல்லுங்க.
என் பெயர் லட்சணா.
ஆ, நான் யமுனா மழலையர் பள்ளியில் படிக்கிறேன்.
யமுனா மல்லிய பள்ளிக்கூடம் படிக்கிறேன்.
ஆ, தலைப்பு?
தலைப்பு
ஆ, இங்க பார்த்து சொல்லு. தமிழ் வருடங்கள்.
தமிழ் விருதங்கள்.
ஆ.
பிரபவர், விபவர், சுக்ல, பிரமதூத, பிரஜோற்பத்தி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவைவதாறு, ஈஸ்வர, பகுதானிய, பிரமாதி, விக்கிரம, விசு, சித்திரபானு, சுபானு, தாரண, விஜய, பார்த்திவ, விய,
ம். ஆ. ஆ. ம். ம். ஆ. ஆ. ம். ம். ஆ. ஆ. ம். ம். ஆ. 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 பார்த்திப. ஆ. ஆ. சர்வஜித்து.
சர்வஜித்தே, சர்வதாரி, விரோதி, விக்ரூதி, கர,
ம். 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 ஆ. ம். சொல்லுங்க. நந்தன.
நந்தன, விஜய,
ஆ. ஆ, அங்க பார்த்து சொல்லுங்க.
விஜய, ஜெய, மன்மத, துருமுகி, ஜெய,
ஆ. ம். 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 கேவிலம்பி.
ஹேவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சிவகிருது, சோவகிருது, பிலவ, வேரி, விஸ்வாசே,
ஆ. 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 ம். குரோதி. ஆ. ஆ. பராபவ.
பராபவ.
ஆ, நன்றி.
நன்றி.